பவானி வீட்டுக்கு மருமகளா வந்த அக்கா தங்கச்சிங்களான சந்திரிகா, ஹரிதா எப்ப பார்த்தாலும் கீரி பாம்பு மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அத பார்த்தா அவங்களோட மாமியாரு ரெண்டு பேருக்கு புத்தி சொல்லலான்னு பார்த்தா மருமகங்க ரெண்டு பேரும் மாமியார் பேச்ச கேட்கவே மாட்டாங்க. ஒரு மாமியாருன்னு கூட பார்க்காம அவங்க நடுவுல வந்தப்போ மாமியார கூட போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அடிக்கிற அடியில அவங்க கண்ணும் செவந்து போயிடுச்சு. அத பார்த்து அவங்க புருஷன் சந்தோஷப்பட்டாரு. நான் செய்ய வேண்டிய வேலைய இந்த வீட்டுக்கு வந்திருக்க மருமகளுங்க செய்யறாங்க. என் கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு. எனக்கு ஒரு பிளேட்டு பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்கு. அடிங்கம்மா அடிங்க, இன்னும் நல்லா போட்டு சரியா அடிங்க. அதுக்கப்புறம் பவானி அம்மா அடி வாங்கி வந்து பெட்ரூம்ல படுத்திருக்கும் போது அவங்களோட புருஷன் ஒண்ணுமே தெரியாம நாடகம் ஆடிக்கிட்டு, ஐயோயோ பவானி, உன்னை எனக்கு இந்த மாதிரி பார்க்கவே முடியலடி. கண்ணி போயிருக்கிற உன்னோட கன்னத்தை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. நம்ம மருமகங்களை கூப்பிட்டு இப்பவே வார்னிங் பண்ற. அவங்க என்ன நினைச்சிருக்காங்க? உன்னை அத்தைன்னு நினைச்சிருக்காங்களா, சொத்தைன்னு நினைச்சிருக்காங்களா, இல்ல கருவேப்பிலையை எடுத்துக்கிட்டு தூக்கி போடுற மாதிரி அந்த குச்சின்னு நினைச்சிருக்காங்களா? இப்பவே அவங்கள என்ன பண்றேன் பாரு. இப்படி நாடகம் ஆடுற புருஷனை பார்த்து பவானிக்கு ரொம்பவே கோவம் வந்து, போதங்க நிறுத்துங்க, நீங்க ஆடின நாடகம்லாம் எனக்கு தெரியும். மருமகங்க ரெண்டு பேரும் என்னை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா நீங்க பூனை மாதிரி நின்னு பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க. அவளுங்க என்னை எவ்வளவு அடிச்சாலும் எனக்கு வலிக்கலங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி நாடகம் ஆடுறீங்க பாருங்க, உங்களை பார்த்தாதான் ஆத்திரமா இருக்கு. இப்படி பவானி சொல்லும்போது அதை பார்த்து அவளோட புருஷன், ஆமா ஆமா, இவ நீலி கண்ணீர் விட்டா நான் நம்பிடுவேனா? இந்த சந்தோஷத்துக்கு காரணம் நம்ம மருமகங்க தானே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு வெளிய மட்டும், ஐயோ பவானி, உன்னை யாராவது அடிச்சா நான் என்ன பாத்துக்கிட்டு சும்மாவா இருப்பேன்? என் உயிர் கொடுத்து உன்னை காப்பாத்துவேன். என்னன்னா அவளுங்க நம்ம மருமகங்காச்சே, அதனாலதான் நான் எதுவுமே பேசாம சும்மா இருக்கேன். நீலாம்பரி சந்திரமுகி மாதிரி நீயே ஒரு பெரிய வில்லி, உன்னையே அவங்க டென்னிஸ் பால் ஆடுற மாதிரி தூக்கி போட்டு ஆடும்போது இன்னும் நான் ஏமாத்திரம். அதுக்குதான் நான் பயந்துகிட்டு எதுவுமே பேசல. நீ ஏன் யோசிச்சு பாரு, என்னால என்ன செய்ய முடியும்னு. உங்களோட விளையாட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, பசங்க கிட்ட போய் வச்சுக்குங்க. இது ஊமேல சத்தியம் பவானி. ஓஹோ, இந்த வீட்டு மருமகங்க என்னை வீட்டை விட்டு துரத்தணும்னு பார்த்தா நீங்க என்ன உலகத்தை விட்டே துரத்துறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நல்ல புருஷங்க. இங்க பாரு, நீ என்ன நம்ப மாட்டிருக்கல. சரி, நான் இப்பவே வீட்டை விட்டு வெளியே போய் மங்கம்மா கடையில போய் டீ குடிச்சிட்டு வரேன். என்னது, வீட்டை தாண்டி வெளியே போறீங்களா? எங்க போங்க பாக்கலாம். போங்க, உங்க காலை வெட்டி கையில குடுக்கறேன். அவ்வளவு தைரியமா இருந்தா வெளியே போங்க. ஒரு பக்கம் ஒத்தரம் குடுக்கறதுக்காக மருமக சுடுதண்ணிய கொண்டு வந்தா, சின்ன மருமக ஒத்தரம் கொடுக்க உப்ப வறுத்து அதையும் சேர்த்து கொண்டு வந்தா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஒத்தரம் கொடுக்கறதுக்கு கொண்டு வந்த பொருளுங்களை பார்த்து மாமியாரு பயத்துல கண்ணை உருட்டி உருட்டி பாத்துக்கிட்டு இருந்தா. இத மாமனாரும் கவனிச்சான். என்னம்மா மருமகங்களா, கையில ஏதோ கொண்டு வந்திருக்கீங்க, என் பொண்டாட்டிய என்னதான் பண்ண போறீங்க?
ஐயோ மாமா, உங்களுக்கு தெரியாதா? நாங்க அடிச்ச அடியில அத்தையோட கண்ணம் பாருங்க. ஆமா மாமா, தக்காளி பழம் மாதிரி கண்ணி போயிருக்குல்ல. தங்கச்சி, அந்த கண்ணத்துக்கு நம்ம சுடு தண்ணியில ஒத்தரம் கொடுக்கலாம். ஐயோ அக்கா, அதை விட நான் உப்ப அப்படியே கருங்கருன்னு சூடா வறுத்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை வச்சா நல்லா இருக்கும். என்ன சொல்றீங்க மாமா? மாமா சுடு தண்ணியை தான் வைக்க சொல்லுவாரு. இல்ல மாமா உப்பதான் வைக்க சொல்லுவாரு. என்னங்க மாமா, நான் சொல்றது சரிதானே? இப்படி மருமகங்களோட பேச்ச கேட்டு, ஐயையோ, இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்கே நின்னேனா அப்புறம் என்னோட கதை முடிஞ்சிரும். நான் முதல்ல இங்கிருந்து போயிடுறேன். மாமியாரோட கண்ணை பார்த்து ரெண்டு மருமகங்களும் ஜோக் அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாளுங்க. ஏ ஹரிதா, அத்தையோட கண்ணை பாத்தியா? ஆ அக்கா பார்த்தேன், நல்லா கோலி உருண்டை மாதிரி இப்படி சுத்துது. ஹரிதா, நீ கோலின்னு சொன்ன உடனே எனக்கு கோலி விளையாட்டு ஆடணும் போல இருக்கு. அதுக்கு என்னக்கா, கோலியை எடுத்துட்டா போச்சு. அப்படியா ஹரிதா, சரி உன் கையில இருக்கிற உப்பு பாத்திரத்தை கீழே வச்சுட்டு அத்தையோட கண்ணை நீ புடிச்சுக்கோ, நான் ரெண்டு காலையும் புடிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கண்ணை நான் நோண்டி எடுக்கிறேன், அதுக்கப்புறம் இன்னொரு கண்ணை நீ நோண்டி எடு. அப்புறம் ரெண்டு பேரும் உக்காந்து கோலி விளையாடலாம். அக்கா சூப்பர் அக்கா, உனக்கு மட்டும் எப்படிக்கா இந்த மாதிரி நல்ல நல்ல ஐடியா வருது? சரிக்கா, நீ சொன்ன மாதிரியே செஞ்சு. அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவங்களோட மாமியாரு, பாழா போனவளுங்களா, கல்யாணத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்து எனக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப என்னடா என் கண்ணையே நோண்டணும்னு பாக்குறீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்களாடி? கண்டிப்பா இதுக்கு மட்டும் நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஐயோ அத்தை, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த கான்செப்ட நீங்க வேணா மறந்து இல்லனா எங்கோ எப்படியோ செஞ்ச மாதிரி உங்களுக்கு கொஞ்சமாவது ஞாபகம் வருதா இல்லையா அத்தை? தங்கச்சி, அத்தைக்கு வயசாகுதுல, அதனாலதான் ஞாபகம் மருதி ஆயிருக்கும். அப்படியாக்கா? இருக்கா, அத்தைக்கு மறந்து போயிருக்கும். நான் எதுக்கு இருக்கேன், ஞாபகப்படுத்திட்டா போச்சு. மாமியார் இப்போ நம்மள பத்தி என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல அவங்களோட மாமியாரு, என்னங்கடி நீங்க, என்னடி ஆயிருக்கு? கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு அப்புறம்னு எதேதோ பேசுறீங்க, என்னடி நடந்தது? அப்போ ரெண்டு மருமகங்களுக்கும் கோவம் வந்து, அத்தை சாயங்காலம் உங்க பசங்க வீட்டுக்கு வருவாங்கல்ல, அப்ப சொல்றோம். அது வரைக்கும் வீங்கி போன இந்த கன்னத்தோட அப்படியே இருக்க கூடாது அத்தை. நான் உங்களுக்கு ஒத்தரம் கொடுக்கறேன், இல்லன்னா என் தங்கச்சி உப்பு ஒத்தரம் கொடுப்பா. ஆமாங்கா, நீ சும்மா இருக்கா, நானே உப்பு ஒத்தரம் கொடுக்கறேன் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் நான் ஒத்தரம் கொடுக்கறேன் நான் ஒத்தரம் கொடுக்கறேன்னு சொன்னாங்க. ஒரு வேலை செய்யுங்கடி அப்படின்னு மாமியார் சத்தம் போட்ட உடனே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் மாமியார பார்த்தாங்க. கொதிக்கிற தண்ணிய கொண்டு வந்து என் மூஞ்சில ஊத்துங்க, என்னோட தரித்திரமே போயிடும். அத்தை, நீங்க பெரியவங்க, நீங்களே சொன்னதுக்கு அப்புறம் உங்களோட வேண்டுதலை நாங்க நிறைவேற்றாம இருக்க முடியுமா?
என் அக்கா கையில இருக்கிற சுடு தண்ணியும் என் கையில இருக்கிற கொதிக்கிற உப்பையும் உங்க மூஞ்சிலேயே கொட்டுறோம். அத்தை சொல்ல தட்டாம நடந்த சின்ன மருமகன்னு எனக்கு பேரு வரும். அத்தை, ஆமா அத்தை, நான் கூட நீங்க சொன்ன மாதிரி பெரிய மருமகன்னு நல்ல பேரு வாங்க வேண்டாவா? நீங்க சொன்ன மாதிரியே கொதிக்கிற தண்ணிய கொண்டு வந்து உங்க தலையிலேயே ஊத்துறோம். என்னைக்கத்த நீங்க சொன்ன வேலையை நாங்க செய்யாம இருந்திருக்கோம்? இப்பவாவது எங்களை புரிஞ்சுக்குங்க அத்தை, நாங்க எவ்வளவு நல்ல மருமகங்கன்னு அப்படின்னு ரெண்டு மருமகங்களும் மாமியார் கிட்ட வந்தாளுங்க. மாமியார் ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருந்தா. இங்க பாருங்கடி, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன். அதை என் மூஞ்சில போட்டா என் தோலே வெந்துரும்டி. எனக்கு எதுவுமே வேண்டாண்டி, என்னை விட்டு போங்கடி. என் கையில இருக்கிற பெயின் கில்லர் டேப்லெட்டே போட்டுக்கிறேன். தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிடுற, வராதிங்கடி. இது ஒன்றும் பெருசா இல்ல, என் வலிய நானே பாத்துக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்தா நீங்க போய் பாருங்கடி. ஆமாக்கா, அத்தை சொல்றது கூட உண்மைதானே? அத்தை பெயின் கில்லர் டேப்லெட்டை போட்டுக்கிட்டா வீக்கமும் வலியும் சீக்கிரமா குறைஞ்சிடும். ஆமா மருமகளே, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். தங்கச்சி, அத்தை சொல்ற மாதிரி கொதிக்கிற தண்ணிய ஊத்தக்கூடாதா? அவங்களுக்கு அடிப்பட்ட இடத்துல நான் சூடா ஒத்தரம் கொடுக்க தான் போறேன். இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது சுந்தரம் ரெண்டு ஆம்பளை பசங்களை கூட்டிட்டு வந்தாங்க. பெரியவன் அபிநய், சின்னவன் அபிலாஷ். அவன் கோவமா, சந்திரிகா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒண்ணு இல்லங்க, அத்தைக்கு சும்மா விளையாட்டு காட்டலாம் தான் இது எல்லாமே கொண்டு வந்தோம். அவங்கள எதுவுமே செய்ய மாட்டோம். ஆமா மாமா, அத்தை எங்க அம்மாவை எவ்வளோ கொடுமைப்படுத்திருப்பாங்க. அத புரிய வைக்க தான் இந்த மாதிரி செஞ்சோம். நாங்க அவங்கள எதுவுமே செய்ய மாட்டோம். அந்த வார்த்தையை கேட்ட உடனே அத்தை எந்திரிச்சு உக்காந்து, உங்க அம்மாவா? உங்க அம்மாவை நான் என்னடி பண்ணேன்? அத்தை, நீங்க என்ன பண்ணீங்கன்னு புரிய வைக்கிறோம், நாங்க கிச்சனுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த ரூமை விட்டு வெளியே வந்து அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த இடத்துக்கு வர சொன்னாங்க. அவங்கள பார்த்த பவானி, அண்ணே அண்ணி நீங்களா? அத்தை, நானும் என் தங்கச்சியும் உங்களுக்கு எதுக்காக இவ்வளோ கொடுமை கொடுத்தோன்னு புரிஞ்சதா? புரிஞ்சிச்சுமா. நான் கூட ஒரு காலத்துல என்னோட அண்ணிக்கு இவ்வளோ தூரம் கொடுமை கொடுத்துருக்கேன். என்ன மன்னிச்சிடுங்க. எனக்கு நல்ல பாடத்தை கத்து கொடுத்தீங்க. அண்ணே அண்ணி என்ன மன்னிச்சிடுங்க. அத்தை, நீங்களும் எங்களை மன்னிச்சிடுங்க. பரவாயில்லம்மா, எனக்கும் ஒரு நல்ல பாடத்தை கத்து கொடுத்துருக்கீங்க, நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டா பவானி. அன்னையிலிருந்து மாமியாரு ரெண்டு மருமகங்களும் ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. மாமியாருக்கிட்ட இருந்து மாற்றத்தை பார்த்து அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
இன்டர்கிரேஷன் ரூம்ல இருக்கிற டேபிள் பக்கத்துல கிஷோர் கௌதம் ரெண்டு பேரும் உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிட்னாப்பர்ஸ், ஆனா அண்ணன் தம்பிங்க. நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்கியா? ஆ, நான் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். நீ? ஆ, சூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு ஒரு புடவை கட்டியிருக்கிற அழகான ஹரிதா போட்டோவை காட்டினா. கௌதம் ஹரிதா போட்டோவை பார்த்து ஆச்சரியப்பட்டு, அண்ணன் இந்த பொண்ணா? இவ பெரிய ஆர்டிஸ்ட் அண்ணன். இவ எவ்வளவு நல்லா டிராயிங் எல்லாம் வரைவா தெரியுமா? இவ பெரிய ஆர்டிஸ்ட். இவ பெரிய பெரிய ஆளுகிட்ட இருந்தெல்லாம் நிறைய அவார்டு வாங்கியிருக்கா. இவ பெரிய செலிபிரிட்டி அண்ணன். அவ யாரா இருந்தா எனக்கு என்ன? என் கண்ணுக்கு அழகா இருக்கிற ஒரு பொண்ணு, அவ்வளவுதான். இவள நான் காதலிச்சு ஏமாத்தி ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து மயக்க மருந்து கலந்து கொடுத்து இவளை பார்சல் பண்ணி அனுப்பிடுவேன். அப்படி வந்த பணத்துல ஜல்சா பண்ண வேண்டியதுதான். ஐயோ அண்ணன், அந்த மாதிரி வேலையை மட்டும் இந்த பொண்ணுகிட்ட காட்டுறது வேண்டாம். ஏன்னா இவ ஒரு பெரிய செலிபிரிட்டி. இது வரைக்கும் நம்ம சாதாரணமான பொண்ணுங்களை தான் கிட்னாப் பண்ணிருக்கோம். ஆனா இவ செலிபிரிட்டி இல்லையா? இவளை கிட்னாப் பண்ணா அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் போலீஸுகிட்ட மாட்டிக்குவோம். அதனால வேண்டாம் அண்ணே. அப்புறம் நம்மள ஜெயில தான் போடுவாங்க. இந்த தடவை என் பேச்சு கேளு அண்ணே, இந்த ஒரு தடவை கேளு. இங்க பாரு கௌதம், ஒரு தடவை நான் ஃபிக்ஸ் ஆயிட்டா உன் பேச்ச நீயே கேட்க மாட்டியா? இங்க பாரு கிஷோர், என் பேச்ச கேளு. இவ்வளோ நாளா நம்ம ஏழை பொண்ணுங்களை தான் காதலிக்கிறோம் அப்படின்னு ஏமாத்தி கிட்னாப் பண்ணிருக்கோம். இவ்வளோ நாள் நம்ம செஞ்ச வேலை வெளியே வரல. ஆனா என்னடா இப்ப வெளியே வரோன்னு பயப்படுறியா? நீ இதுல இருந்து ஒதுங்கிக்கோ. நான் ஆடுற நாடகத்துக்கு யாருமே நம்ம மாட்டிக்க மாட்டோம். நீ உன்னோட வேலைய பாரு. நான் முதல்ல இவளை எப்படி கிட்னாப் பண்றதுன்னு நான் பிளான் போடுறேன். நீ இப்போ பயப்படாம உன் வேலைய பார்த்துக்கிட்டு போ. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல சிஏ அரவிந்த் சந்திரிகாவுக்கு ஒரு ஃபைல் கொடுத்து ஒரு கேஸ பத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு. சிஏ ஆனந்த் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல கொடுத்து சந்திரிகாவுக்கு ஏதோ கேஸ பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, சந்திரிகா, விஷயம் ரொம்ப சீரியஸானது. ஓகே சார், என்ன ஆனாலும் இதுக்கப்புறம் எந்த பொண்ணையும் கிட்னாப் பண்ணாத மாதிரி நான் பாத்துக்கிறேன் சார். நீங்க கவலைப்படாதீங்க. என்கிட்ட இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. பத்திரமா இந்த கேஸ ஹேண்டில் பண்ணுங்க. Go ahead. Chandrika சிஏக்கு செல்யூட் அடிச்சு சிஏவோட ரூம்ல இருந்து வெளியே வந்தா. கார்ல ஹரிதா அவளுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அவ வந்து கார்ல ஏறினா. ஆனா ஹரிதாவை காதலிச்சு ஏமாத்துறேன்னு சொல்லியிருக்கிற கிஷோருக்கு ஹரிதா சந்திரிகாவோட தங்கச்சின்னு தெரியாது. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சந்திரிகா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஹரிதா அவ வாங்கின அவார்டை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஹரிதா வீட்டாண்ட ஒரு ஆட்டோ வந்து நின்னது. கிஷோர் கையில ஒரு ரோஜா பூ பொக்கைய எடுத்துக்கிட்டு ஆட்டோல இருந்து இறங்கி ஆட்டோக்காருக்கு காசை கொடுத்தான். ஆட்டோ அங்கிருந்து கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டு வாசப்படியில வந்து காலிங் பெல்லு பண்ணி பூவை அங்கே வச்சா. ஹரிதா வந்து வெளியே பார்த்தா. ஆனா வெளியே யாருமே இருக்கல. ஹரிதா அந்த பூவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
இப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த பொக்கே எடுக்க போனப்போ அதுல ஒரு லெட்டர் இருந்தது. அதுல இப்படி எழுதி இருந்துச்சு, நீங்க வரைகிற கலைக்கு நான் அடிமையாயிருக்கேன். நான் உங்களோட தீவிர ரசிகன். அப்படி இருந்தது பார்த்து ஹரிதா வெளிய பார்த்தா. ஆனா வெளிய யாருமே இல்ல. ஹரிதா அந்த பூ எடுத்துக்கிட்டு உள்ள வந்தா. அதுக்குள்ள சந்திரிகா வந்து, தங்கச்சி இன்னும் ரெடி ஆகலையா? உனக்கு அவார்டு இருக்குல்ல? ரெடி ஆவறேன்க்கா, இன்னும் நேரம் இருக்குல்ல. ஆமா, இந்த பொக்கே என்ன? யாரோ என்னோட ஃபேன்ஸ் ஆமா அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போனா. இப்படி நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. ஹரிதா ரெடியாகி வெளியே வந்தா. காரு பஞ்சர் ஆயிருந்தது. என்ன பண்றதுன்னு தெரியாம ஆட்டோலயே கிளம்பி போனா. ஹரிதாவுக்கு பெரிய மாலை போட்டு ஷால போத்தி கையில பிரைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. 1,00,000 ரூபாய் காசை கூட கொடுத்தாங்க. ஹரிதா மைக்ல வந்து எல்லாருக்கும் thanks சொன்னா. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹரிதா வீட்டுக்கு போலான்னு பாக்கும்போது கிஷோர் கையில பொக்கே எடுத்துக்கிட்டு வந்தான். ஹரிதா, நீங்க கிரேட். ஆமா, நீங்க? நான் உங்க தீவிர ரசிகன். உங்களோட பெயிண்டிங் உங்கள மாதிரியே ரொம்ப அழகா இருக்கும். உங்க கையால வரைஞ்சா எல்லாமே ரொம்ப அழகாதான் இருக்கும். நீங்க மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி பொக்கைய கையில கொடுத்தான். ஹரிதாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சாரிங்க, என் பேரு கிஷோர். நான் உங்களோட தீவிர ரசிகன். உங்களோட பெயிண்டிங் பார்த்து நான் பைத்தியமே ஆயிட்டேன். உங்களுக்கு நிறைய பொக்கே அனுப்பி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் ஹரிதாவுக்கு புரிஞ்சது, இவ்வளோ நாள் வந்த பொக்கே இவன் தான் அனுப்பி வச்சான்னு. அதுக்குள்ள ஆட்டோ வந்துச்சு. ரெண்டு பேரும் ஆட்டோல உக்காந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மொபைல் நம்பரை கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஹரிதா கூட வாட்ஸ்அப்ல அவ செஞ்சு வச்சிருந்த பெயிண்டிங் எல்லாம் அவனுக்கு அனுப்பி வச்சா. அத பார்த்து அவன் ஹரிதாவை புகழ்ந்துகிட்டு இருந்தான். அடிக்கடிக்கு வெளியவும் மீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட தங்கச்சிக்கிட்ட ஆனா மாற்றத்தை பார்த்து சந்திரிகா, என்ன தங்கச்சி என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறா, சரியா சாப்பிட மாட்டேங்கிறா, தூங்க மாட்டேங்கிறா. சரி, அந்த தீவிர ரசிகை யாருன்னு கண்டுபிடிக்கிறேன், எப்படியாவது ஹரிதாவோட போனை செக் பண்ணோம் அப்படின்னு ஹரிதாவோட போனை எடுத்தா. ஆனா ஹரிதா போனுக்கு லாக்க போட்டு வச்சிருந்தா. எவ்வளவுதான் கேட்டாலும் லாக்க ஓபன் பண்ணியே குடுக்கல. அப்பதான் சந்திரிகாவுக்கு ஹரிதா மேல சந்தேகம் வந்தது. அன்னையிலிருந்து ஹரிதாவை ஃபாலோ பண்ணா. பார்க்ல பேசும்போது போட்டோ எடுத்தா. ஐஸ்கிரீம் சென்டர்ல மீட் பண்ணும்போது கூட போட்டோ எடுத்தா. தேட்டர்கிட்ட போகும்போது கூட அவங்கள போட்டோ எடுத்து அந்த போட்டோவை யாராவது கிரிமினல் லிஸ்டுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாத்துக்கிட்டு இருந்தா. ஆனா கிஷோர் மேல எந்த ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் இல்லாதத பார்த்து அவ சமாதானமானா. இருந்தாலும் சந்திரிகாவுக்கு ஒரு பக்கம் கிஷோர் மேல சந்தேகமா தான் இருந்தது. இப்படி பேக்கரியில கிஷோர் ஹரிதா ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஹரிதா, நான் ஒரு முக்கியமான ஒரு வேலை மேல 3 மாசம் டெல்லிக்கு போறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹரிதா கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா.
இது ஒரு சென்சிட்டிவ் ப்ராஜெக்ட் ஆனதுனால நம்ம போன்ல கூட கான்டாக்ட் பண்ண முடியாது. என்ன புரிஞ்சுக்க ஹரிதா. ஹரிதாவும் ஒத்துக்கிட்டா. கிஷோர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஆனா அதுக்கப்புறம் ஹரிதா ரொம்ப டல் ஆயிட்டா. தங்கச்சி எதுக்காக இவ்ளோ டல்லா இருக்கிறா அப்படின்னு எவ்வளவு தடவை கேட்டாலும் ஹரிதா எதுவுமே பதில் சொல்லாமையே இருந்தா. இப்படி 3 மாசத்துக்கு அப்புறம் கிஷோர்கிட்ட இருந்து கால் வந்தது. கால் வந்த உடனே ஹரிதா சந்தோஷப்பட்டா. எப்படி இருக்கீங்க கிஷோர்? நல்லா இருக்கேன் ஹரிதா. ஹரிதா, நான் வந்த வேலை முடிஞ்சது. இன்னும் 2 நாள்ல இந்தியா வரேன். வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு வந்து உங்க அக்கா கிட்ட நம்ம காதல் விஷயத்த பத்தி சொல்லி பொண்ணு கேட்க போறேன் அப்படின்னு 2 பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டாங்க. 2 நாளுக்கு அப்புறம் காலிங் பெல் ஆச்சு. அந்த பெல் சத்தத்தை கேட்டு கிஷோர் அவளுக்காக அனுப்பி வச்ச பொக்கதான் வந்திருக்கு அப்படின்னு சந்தோஷமா வெளியே வந்து பார்த்தா. ஆனா வெளிய கௌதம் இருந்தா. கௌதம் ஹரிதாவை தள்ளிட்டு வீட்டுக்குள்ள போனா. ஹரிதா அவனை பார்த்து, ஹே யார் நீ? கௌதம் கையில இருக்கிற கத்திய காட்டி, நான் ஒரு திருடன், என்னை காப்பாத்திக்கிறதுக்காக தான் உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். வெளிய போலீஸ் இருக்காங்க. நான் உங்களை எதுவுமே பண்ண மாட்டேன். வெளிய போலீஸ் போனதுக்கு அப்புறம் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதாவுக்கு கொஞ்சம் சமாதானமாச்சு. கிஷோர் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான். ஐயோ ரொம்ப பசி எடுக்குது அப்படின்னு கேக்க சாப்பிட்டு தண்ணிய குடிச்சான். நீங்க ஆர்டிஸ்ட் ஹரிதா தானே? ஆமா, இத்தனைக்கும் நீங்க யாரு? கிஷோர் பத்தி எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்ல வந்த உங்களோட தீவிர ரசிகனா. கிஷோர் உனக்கு தெரியுமா? கிஷோர் என்னோட பிரதர். அவன் ஒரு கிட்னாப்பர். என்ன சொல்றீங்க நீங்க? கிஷோர் ஜெர்னலிஸ்ட். நாங்க 2 பேரும் அனாதை ஆசிரமத்துல தான் வளர்ந்தோம். 10வது வரைக்கும் தான் நாங்க 2 பேரும் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வேலையே கிடைக்காததுனால காதலிச்சு பொண்ணுங்களை ஏமாத்தி அதுக்கப்புறம் அவங்கள கிட்னாப் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருந்தோம். அவனோட பேச்ச கேட்டு ஹரிதா கூட ஷாக் ஆனா. நீங்க சொல்றது உண்மையா? ஆமாங்க, நான் சொல்றது உண்மைதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா வந்தா. நான் கிஷோரை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அப்படியா? அப்ப நான் ஸ்டேஷனுக்கு வா. ஹரிதா நீ கூட வா. எங்கிக்கா? நீ காதலிச்ச கிஷோரை பாக்குறதுக்காகமா? அவன் பண்ண கிட்னாப்பர்ஸ் பத்தி நீ தெரிஞ்சுக்க வேண்டாவா? அந்த விஷயத்தை கேட்டு ஹரிதா, வாட், கிஷோர் எதுக்காக லாக்அப்ல இருக்கணும்? உண்மையை சொல்ற கௌதம். ஆமா மேடம், கிஷோர் இப்போ லாக்அப்ல தான் இருக்கான். எஸ்ஐ சந்திரிகா கார்ல ஹரிதா கௌதம் எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. அங்க லாக்அப்ல போலீஸுகிட்ட அடி வாங்கி கிஷோர் இருந்தான். அவன் மூஞ்சில ரொம்ப அடிபட்டு இருந்தது. அது எல்லாமே ஹரிதா பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. வா ஹரிதா, என்ன பாக்குறதுக்காக தானே இவ்வளவு தூரம் வந்திருக்க? நீ என்ன எவ்வளோ காதலிச்சிருந்தா எனக்காக இங்க வந்திருப்ப.
என்னை இவ்வளவு ஏமாத்துவேன்னு நான் நினைக்கவே இல்ல. ஹரிதா, உனக்கு துரோகம் பண்ணணும்னு நான் எப்பவுமே நினைக்கல. இப்பவாவது உங்க அக்கா கிட்ட நம்ம காதலை பத்தி சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தூரமா போய் சந்தோஷமா இருக்கலாம். கிஷோரோட வார்த்தையை கேட்டு ஹரிதா என்ன பண்ணுவா அப்படின்னு சந்திரிகா பாத்துக்கிட்டு இருந்தா. ஹரிதா கோவமா கிஷோரை பார்த்து பளால்னு அரைஞ்சா. அத பார்த்து சந்திரிகா சந்தோஷப்பட்டா. தங்கச்சி என்ன சொல்ல வரா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரை லாக்அப்ல போட்டா. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. எப்பவும் போல ஹரிதா பெயிண்ட் ஆரம்பிச்சா. இப்படி சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.